கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம், அவனுடைய வீடு ராமாவிலே இருந்தது. ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், நிறைவான காரியங்கள் அதுக்குள்ளே இருக்கணும். அந்த வீட்டை சுற்றிலும் தேவனுடைய பாதுகாப்பு இருக்கணும். மன மகிழ்ச்சினால் அந்த வீடு நிறைந்திருக்கணும். அலுவல் வேலையாக வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரவங்க எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற நிறைவு காணப்படணும். வீட்டை குறித்த ஒரு திருப்தி இருக்கணும். ஏண்டா வீட்டுக்கு வரோம் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே சமாதானம் நிறைவாய் காணப்படணும். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்கள் வீட்டை சமாதானத்தின் வீடாய் சமாதானமாய் கர்த்தர் மாற்ற போகிறாங்க. உங்கள் எல்லைக்குள்ளே சமாதானம் இருக்க போது உங்கள் வீடு மகிழ்ச்சியினால் நிறைய போகுது. ராமா அப்படின்னா உயர்ந்த இடம் என்று அர்த்தமா. கர்த்தர் இந்த மாதத்தில் உங்கள் வீட்டை உயர்த்தி அழகு பார்க்க போகிறாங்க. நீங்கள் உயர்வீங்க, கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறாங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீங்க. ஆமேன், ஆமேன்.